அனைத்து உயர்ந்த உள்ளங்களுக்கும் வணக்கம். 2025 வருஷம் மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்க போகுது. சனி கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சியில் கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கன்னி ராசிக்காரங்கன்னா புத்திசாலிகள், புத்தி கூர்மையானவர்கள், அறிவாளிகள், கணக்காளர்கள், நிபுணர்கள், சுறுசுறுப்பானவர்கள், இளைஞர்கள், என்றும் இளமையானவர்கள். மிதுனம் ஞானம் அப்படின்னா கன்னி அறிவு, computer, software, media, internet, mobile, ஜோதிடம் இதிலெல்லாம் கைதேர்ந்தவர்கள், சினிமா இயக்குநர்கள், சினிமா நடிகர்கள், சினிமா நகைச்சுவை நடிகர்கள், பழக மிக இனிமையானவர்கள். இவங்களுக்கு இந்த சனி பயிற்சியால் என்னென்ன பாசிட்டிவ் என்னென்ன நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்களோட பயிற்சியை தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா இதெல்லாம் வருட கிரகங்கள். இதில் முதல்ல குரு பயிற்சி, ரெண்டாவது ராகு கேது பயிற்சி, மூணாவது சனி பயிற்சி. இதில் குரு சுபகிரகம், ராகு கேது அசுப கிரகங்கள், சனி முழுமையான பாவ கிரகம். குரு ஒரு வருஷம் ஒரு ராசியில் இருப்பார், ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பாங்க, சனி 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். இதில் சனி மட்டும்தான் அதிக நாள், அதாவது 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம். இப்போ குரு பயிற்சினா எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஆனால் சனி பயிற்சினா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சனி எப்படிப்பட்ட பாவ கிரகம் அப்படிங்கிறது. இப்போ உங்கள் ராசிக்கு சனி 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி வரப்போறாரு. இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி அப்படின்னு சொல்லுவோம். கண்டக சனின்னா உடனே கண்டம்னு நினச்சி பயந்துக்க கூடாது. இந்த 7ஆம் இடங்கிறது நம்மளோட பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், நண்பர்கள் ஆகட்டும், வாடிக்கையாளர்கள் ஆகட்டும், இல்லை லவ்வர் ஆகட்டும், இல்லை பிஸ்னஸ் ஆகட்டும், இதை சொல்லக்கூடிய இடம் தான் இந்த 7ஆம் இடம். அப்போது இந்த உறவுகள் எல்லாமே நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான உறவுகள். இப்போ இவங்க கூட பிரச்சனைகள் ஏற்படும் போது இது ஒரு வகையான கண்டம் மாதிரி தானே. அதனால தான் இது வந்து கண்டகச்சனி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம 7ல் சனி இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்ல கவனமாக இருந்தோம்னா இந்த கண்டகச்சனி நம்மளை பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா கடந்த 5 வருஷமா உங்க ராசிக்கு 5க்கும் 6க்கும் அதிபதியான சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் ஸ்தான பலத்தோட இருந்த காரணத்தினால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கல. அதே மாதிரி வேலையில பிரச்சனை. இப்போ அதெல்லாம் மாறி இனி உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது. அது எப்படின்னா, உங்க ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு இருந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்போ 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னொன்று, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பயிற்சியினால இருக்குது. அதே மாதிரி இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கிறாரு. மே 15ஆம் தேதிக்கு மேல அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவார். அப்ப மிதுனத்திலிருந்து அவரோட 9ஆம் பார்வை உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல விழுகும். அப்போ அந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலையை கொடுக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில பதவி உயர்வுகளை கொடுக்கும். அதே மாதிரி கடன்கள் ஏற்படும். ஆனா அதெல்லாம் வளர்ச்சிக்கு உண்டான கடன்களா இருக்கும். கடன் வாங்கி ஹவுஸ் லோன் போட்டு வீடு கட்டுற அமைப்பு, இஎம்ஐ போட்டு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, நீங்க வாங்கக்கூடிய கடன்கள் வந்து உங்க ஃபியூச்சருக்கு உண்டான நல்ல காரியங்களுக்காக பயன்படக்கூடிய கடன்களா இருக்கும். என்ன ஹெல்த் இஷ்யூல மட்டும் நீங்க அதிக கவனம் எடுத்துக்கணும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தா அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். தாய் மாமனோட உறவு வகையில சில ஆதாயங்களும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த சனி பெயர்ச்சியால உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் குரு பார்க்க போறாரு. சனியே உங்க ராசிக்கு 7ஆம் இடமான குருவோட வீட்டுல போய் பயிற்சியை பலன்களை செய்ய போறாரு. அதனால சனியோட வீடுகள் எல்லாமே குருவுடைய தொடர்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. நீங்க 7ஆம் இடத்து விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா, அதாவது பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவி உறவுகள், பிசினஸ் பார்ட்னரு, நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், லவர்கிட்ட இந்த விஷயங்களை நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப நன்றி.
முக்கிய குறிப்பு நண்பர்களே, கோச்சார பலன்கள் என்பது கோடி பேருக்கானது. சுய ஜாதக பலன் என்பது தனிநபருக்கானது. தசாபுத்தி பலன்கள் என்பது மிகவும் முக்கியமானது. இதை நீங்கள் புரிந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த சேனலை நீங்க பார்த்தது பொறுப்பானது, புனிதமானது, புண்ணியமானது.